அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
என் செல்வாக்கு குறைய வேண்டும். எவ்வளவு பெரிய தாழ்ச்சி நிறைந்த வார்த்தைகள் திருமுழுக்கு யோவானிடமிருந்து வருகிறது. போட்டியும் பொறாமையும் நிறைந்த உலகம். யார் முன்னேறினாலும் கவிழ்த்துவிடும் தன்மை. தன்னை விட யாரும் பெரியவரல்ல என்று எண்ணும் அகந்தை. நான் சொல்லுவது செய்வது மட்டும்தான் சரி என்னும் ஆணவம். முன்னேறி சென்றால் கவிழ்த்துவிடும் மனநிலை. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் திருமுழுக்கு யோவான் தன்னையே ஆண்டவர் முன் தாழ்த்தி கொள்ளுகிறார். நான் பாலைவனத்தின் குரல் என்று ஒலித்ததும் அவருடைய பாதையை செம்மையாக்க வந்தேன் என்றவர் தான் செய்யும் பணியிலே நிறைவு காண்கிறார். தன்னுடைய போதனையில் மட்டுமல்ல, தன் வாழ்வின் நெறியிலும் இயேசுவை முன்னிலைப்படுத்துகிறார். அவர் வளர நான் குறைய வேண்டும் என்று அறிக்கையிடுகிறார். தெய்வமே, எங்களுக்குள்ளும் இந்த நற்குணமான தாழ்ச்சி என்கிற புண்ணியம் நிலைத்திருக்க அருள் தாரும். பல நேரங்களில் மனித பலவீனத்தால் நாங்கள் தான் என்ற அகந்தையில் ஆணவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிறரை அடிமைப்படுத்த விரும்புகிறோம். எங்கள் கருத்தை திணிக்க விரும்புகிறோம். குற்றம் குறைகள் காண விரும்புகிறோம். சுயநல ஆசைகள் பல நேரங்களில் மமதியில் எங்களை வாழ வைக்கிறது. ஆண்டவரே, எங்கள் வாழ்வை ஆசீர்வதியும். தாழ்ச்சி என்ற புண்ணியத்தில் எங்களை நிரப்பும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.